சமுதாயத்தில் வந்து ஒரு மாற்றம் வரணும், இன்னும் ஒவ்வொரு படியாக நாங்கள் முன்னேறணுங்கிறதுக்காக அருந்ததி அரசனை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு திருங்கிற படத்தை எடுத்திருக்காங்க. நல்ல கருத்து. எல்லாரும் வந்து கண்டிப்பாக வந்து இதை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது ஒரு பெரிய வெற்றி பெறணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கிறோம்.
அதாவது எவ்வளவோ பேர் வந்து எவ்வளவோ பண்றாங்க. பட் எங்களை மாதிரி இளம் திருநங்கைகள் வந்து இப்படி தைரியமா இருக்காங்க அப்படிங்கனாலே இந்த சமூகம் எங்களை ஏத்துக்கிட்டதுனாலதான் நாங்க தைரியமா இருக்கிறோம். இந்த படத்தை பார்க்கறது எப்படி இருக்கு அப்படின்னா, எங்களுக்கு அப்புறம் வரப்போற திருநங்கைகளும் தைரியமா வருவாங்க. நாங்க எங்க அப்பா அம்மாவுக்கு பயந்து வேற ஊருக்கு ஓடி போய் நாங்க திருநங்கையா மாறணும். இதுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்து ஒரு ஃபேமிலி ஒரு திருநங்கையா கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்கிடும். காஞ்சனா படம் எவ்வளவு தாக்கத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்துச்சோ அதே மாதிரி இந்த திருப்படமும் எங்க மக்களுக்கு நிறைய மாற்றத்தை கொண்டு வரும்னு நாங்க முழுமையா நம்புறோம். இந்த படத்தை எடுத்த அருந்ததி சார் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. திருநங்கைகளோட ஒரு சார் வந்து படம் நடிச்சதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமையா இருக்குது.
மணி, உங்க பையன் பண்றது ஒன்றும் சரியா தெரியல. பொம்பளை பிள்ளையோட உட்காந்துக்கிறான், வளையல் வாங்கி போட்டுக்கிட்டான், அவன் ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுக்கிட்டு பொட்டு வேற வச்சுக்கிறான். அவன் நடவடிக்கை.
என்னடா இது? ஏன்டா இப்படி பண்ற? இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா?
பண்ணக்கூடாதுமா நினைக்கிறேன். ஆனாலும் என்னால முடியலம்மா.
எஸ்தர் அவர்கள். வழக்கறிஞர் தேர்வில் வெற்றி பெற்றிருக்கும் திருநங்கை பிரியா அவர்கள். தெற்கு ரயில்வே தேர்வில் வெற்றி பெற்றிருக்கும் விக்கெட்
நீங்க பட்ட கஷ்டங்கள், நீங்கள் உங்களுடைய அனுபவங்கள், உங்கள் உடல்நிலையில் ஏற்பட்ட மாற்றங்களினால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அவைகளெல்லாம் பார்க்கிறப்ப உண்மையாலுமே எத்தனையோ விஷயங்களை நீங்க கடந்து வந்து இன்னைக்கு ஒரு வெற்றியாளர்களா நீங்க வந்திருக்கீங்க. பிறப்பிலேயே இந்த குரோமோசோம்ஸ்ல இருந்து இந்த 23 குரோமோசோம்ஸ்னு சொல்லுவாங்க, ஜெனட்டிக்கல் ரீசன்னால தான் அவர்களுக்கு ஆண்களினுடைய குணமும் பெண்களினுடைய குணமும் ரெண்டும் கலந்து வருகிறது. உணர வேண்டியது ஒன்றே ஒன்று, திருநங்கைகளோ திருநம்பிகளோ அவர்கள் வந்து எந்த விதத்திலும் செயற்கையானவர்கள் அல்ல, அவர்கள் இயற்கையானவர்கள். பெற்றோர்களாகிய நீங்களும் பொதுமக்களாகிய நீங்களும் அவர்களை வழி நடத்தணும்.
அது வழி நடத்துறப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுதுன்னா, அவங்க வழி இல்லாம இந்த குழப்பத்துக்குள்ள இருக்கிறப்போ சக ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், சமூகத்தில் இருக்கிறவங்க கிண்டல் பண்றப்போ அவங்களுக்கு கூனி குறுகி போய் கடைசியில அந்த இடத்தை விட்டு அவங்க வந்து விலகி போய் யாசகம் கேட்கறது அல்லது பாலியல் தொழிலில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு அவங்க போயிடுறாங்க. நம்ம வீட்லயோ அல்லது நமக்கு தெரிஞ்சவங்க வீட்லயோ அப்படி ஒரு சமயம் நிகழ்வுகள் இருந்தா அந்த திருநங்கைகளாக இருந்தாலும் சரி, திருநம்பிகள் அவர்களை அவர்கள் பெற்றோர்கள் கண்காணிப்பிலேயே வைத்து படிக்க வைத்து அவர்கள் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து அந்த படிப்புல அவன் முன்னேறி ஜெயிச்சு அவன் வாழ்க்கையில முன்னேறதுக்கு என்னவோ அதை செய்யணும். இதை பார்க்கின்ற மற்ற திருநங்கைகளும் மற்றவர்களும் இவர்களைப் போல முன்னேறி வர பார்க்கணும். இதுக்கு அப்புறம் நீங்க எல்லாருமே வந்து ஒரு ஒருத்தரும் தன்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு திருநங்கை கூட தவறான வழியில் போகாத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது சமூகத்தினுடைய கடமை தானே தவிர மற்றவர்களுடைய கடமை இல்லை என சொல்லலாம்.